நம்ம கார்த்திகையும் பி- அன்னத்தையும் பிரிக்கணும் அப்படின்றதுக்காக அடுத்த ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் இந்த அ சரவணனுக்கும் அதே மாதிரி செண்பகவல்லி இவங்க ரெண்டு பேருக்கும் இப்போ மிகப்பெரிய ஒரு விஷயம் கிடைச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யாவை லவ் பண்ண விஷயம், அந்த ஒரு விஷயத்தை வச்சு தான் அடுத்தடுத்து மிகப்பெரிய பிரச்சனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சரவணன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் பண்ண போறதை மட்டும் பாருமா, நான் என்ன பண்றேன்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லி எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இப்போ நேரா போயிட்டு அன்னத்தோட அப்பா இருக்கார் இல்லையா, அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு சம்மந்தம் பேசிட்டு இருக்காங்க. சம்மந்தம் அப்படின்னா ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் குழாவிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி என் அப்பானால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்களுக்கு பிரச்சனை வந்தது எல்லாமே ஓகே தான். ஆனா இப்போ நான் சொல்றேன், அதாவது அந்த கார்த்திகையும் அன்னத்தையும் பிரிக்கிறதுக்காக நான் எந்த எல்லைக்கும் போறதுக்கு தயாரா இருப்பேன். அது மட்டும் இல்லாம நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி பிடிச்சி கொஞ்சம் கொலாவிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே எல்லாருக்குமே பயங்கரமான அதிர்ச்சி. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அஹ், அன்னத்தோட தங்கச்சி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு இதை உடனடியாக அக்கா கிட்ட சொல்லி ஆகணும், வேற வழி கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம அண்ணத்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை பத்தி சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதும் அண்ணனுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. ஏன்னா இப்போ அடுத்தடுத்த பிரச்சனைகள் என்னடா இது இத்தனை நாள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் வந்து இங்க வந்து பிரச்சனை பண்ணாம இருந்துட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி நினைச்சாதான் தெரிய வருது. இப்போ மிகப்பெரிய பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா வர்றதுக்கு தான் இவ்வளோ நாள் கொஞ்சம் பொறுமையா இருந்துட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம அண்ணன் வந்து இப்போ ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க. ஏன்னா இந்த ரம்யா கிட்ட மாட்டிக்கிட்டு கார்த்திக் சின்னத்தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து வருத்தப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க இந்த ரம்யா, இதுக்கு மேல சும்மா விடக்கூடாது. அதாவது இதுக்கு முன்னாடி என்னமோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரம்யாவை கார்த்திக் கூட சேர்த்து வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கு போட்டு வச்சிருந்தாங்க. ஆனா அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா நம்ம அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்ச மாதிரி கடைசியில கார்த்திக் கிட்ட பேசி ரம்யாவையும் கார்த்திகையும் ஒண்ணு சேர்த்து வச்சிருந்தாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய முட்டாள்தனமான ஒரு விஷயமா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அஹ், ரம்யா அதாவது அண்ணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தெளிவா புரிஞ்சு போச்சு. அடுத்ததா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்காம ஆஹ் இப்போ நம்ம அண்ணன் இருந்துட்டு ரம்யா மேல பயங்கரமான கோவத்துல இருக்காங்க. இதுக்கு மேல உங்களை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா நான் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதுக்கு மேல நான் உங்களை என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாருங்க. என் சின்னத்தானுக்கு ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா கூட நான் கண்டிப்பா யாரு என்ன ஏதுன்னா பார்க்க மாட்டேன். அது என்னை பெத்த அப்பனா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவத்துல இருக்காங்க. ஆனா ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்தாலும் சரி கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இங்க நம்ம அ இவங்க கார்த்திக்க அ அதாவது கொடுமை பண்றது, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா டார்ச்சர் பண்றது, என்னென்னலாம் அவங்களால பண்ண முடியுமோ, அதாவது அந்த டைரியை எரிச்சதுக்காக உன்னையே நான் எரிக்க போறேன், கொஞ்சம் கொஞ்சமா எரிக்க போறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இதுல ஸ்ட்ராங்கா இருக்கணும். என்ன நடந்தாலும் சரி அண்ணமும் அதே மாதிரி நம்ம கார்த்திக் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பிரியாம இருக்கணும். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லபடியா நடக்கும். இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் இருந்துட்டு இந்த ஒரு விஷயத்தை பத்தி மறைக்கிறாங்க. அதாவது இங்க நடந்தது, கீழே மயக்கம் போட்டு விழுந்தது, இந்த ரம்யா வேணும்னே வந்து பார்த்தீங்கன்னா கார் தள்ள வச்சது, இது எல்லாமே. ஆனா நம்ம அண்ணத்துக்கு தெரியும் அப்படின்ற விஷயம் நம்ம கார்த்திக் வந்து தெரியாது. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அ இங்க அவங்க தங்கச்சி வந்து சொல்லி, அவங்க அப்பாவும் இந்த சரவணனும் பேசின விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு செம்ம ஷாக்கிங்ல இருந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா இவங்க எல்லாருமா சேர்ந்துட்டு ஏதோ ஒரு பிரச்சனை பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. இந்த பிரச்சனைய இப்படி இப்போ வந்து ஹேண்டில் பண்றது மட்டும் இல்லாம, அ எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா, இங்க அவங்க ஜெயிச்சிடக்கூடாது. அது மட்டும் இல்லாம அவங்க நினைக்கிறது எதுவுமே நடந்துறக்கூடாது அப்படின்ற மாரி நினைச்சு அண்ணன் வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ தன்னோட அப்பா வந்து இங்க ஒரு மிகப்பெரிய பிரச்சனைய பண்றாரு. அதாவது அன்னத்தோட அப்பா. அந்த ஒரு டைம்ல தான் அன்னத்துக்கு செம்ம கோவம் வர ஆரம்பிச்சிருது. இதுக்கு மேல ஒரு செகண்ட் கூட வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க இங்க இருக்கக்கூடாது. முதல்ல இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புங்க அப்படின்ற மாரி துரத்த பார்க்குறாங்க. ஆனாலும் அவங்க அப்பா இருந்துட்டு நான் இங்க தான் இருப்பேன். நான் அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்ற மாரி சொல்லிட்டு இருக்கும்போது, நம்ம அண்ணத்துக்கு பயங்கரமான கோவம் வந்துட்டு அப்பான்னு கூட பார்க்காம பலார் பலார்ன்னு கன்னத்து மேலயே அறைஞ்சிடுறாங்க. இது என்னோட வீடு. இது என் மாமனார் வீடு. இங்க வந்து நீங்க பிரச்சனை பண்றதுக்கோ, இல்ல என்ன வச்சு சண்டை போடுறதுக்கோ எந்த ஒரு அவசியமும் கிடையாது. நீங்க மட்டும் இப்ப கிளம்பல அப்படின்னா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நான் போலீஸ்க்கு கூப்பிட்டு உங்கள அரெஸ்ட் பண்ண சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதே மாதிரி இந்த செண்பகவல்லிக்கும், சரவணனுக்கும் ஒரு விஷயத்த தெளிவா சொல்லிடுறாங்க. இங்க பாருங்க அத்தை, இங்க பாருங்க சென் பெரியத்தா, நீங்க இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா நான் மனுஷியா இருக்க மாட்டேன். நீங்க எப்ப வந்து பார்த்தீங்கன்னா இப்படிலாம் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களோ, இதுக்கு மேல நான் எதையுமே விட்டுக் குடுக்க போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணமும் வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. பட் இருந்தாலும் மாமியான்ற பாசம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணத்துக்குள்ளேயும் கொஞ்சம் ஒட்டிட்டு இருக்கு அப்படின்றதுல சந்தேகம் கிடையாது. அதே மாதிரி இப்ப என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் இருந்துட்டு என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இருந்துட்டு இருக்காரு. ஏன்னா அடிக்கடி இந்த ரம்யா ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அது எல்லாத்துக்குமே சேர்த்து நம்ம அண்ணன் தான் வந்து பார்த்தீங்கன்னா முற்றுப்புள்ளி வைக்கணும். ஏன்னா நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் தெரியாதவரு. அவர் பாட்டுக்கு ஏதோ செவனேன்னு இருக்கிறாரு, இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருந்துட்டு இருக்காரு. ஆனா இப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்ல. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இங்க நடக்கிற பிரச்சனைய முடிச்சுட்டு இந்த ரம்யாவ போயிட்டு நம்ம அண்ணமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறாங்க. அதுவும் செம்ம ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவம் தான். நம்ம ரம்யா ச அதாவது நம்ம அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா கிட்ட இப்படிலாம் பேசுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கல. முன்னாடி நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யாவ லவ் பண்றாங்க உயிருக்கு உயிரா. ரம்யா சின்னத்தான லவ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு இருக்கும்போது, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்த்து வைக்கிறதுக்காக எந்த எல்லைக்கும் போறதுக்கு தயாரா இருந்தாங்க. தன்னோட மாமனையும் எதிர்த்து கூட இவங்கள ஒண்ணு சேர்த்து வைக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா அவ்ளோ ஈஸியா கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கைய நான் கஷ்டப்பட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து புடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அ இந்த ரம்யா வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ செண்பகவல்லியும் அந்த சரவணனும் வந்து நீ ஊன்னு மட்டும் சொல்லு, அந்த அன்னத்த எப்படி விரட்டுறதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உன்ன அங்க கொண்டு வந்து எப்படி உட்கார வைக்கிறதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாரி சொல்லியிருந்தாங்க. அதன்படி தான் இப்போ அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, இங்க எல்லா விஷயமும் நடந்துட்டு இருந்துச்சு. அதே மாதிரி இப்ப என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் இருந்துட்டு நேரா ரம்யாவ போய் பார்த்து, இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா, என் சின்னாத்தான நீங்க ஏதாச்சும் கொடுமை பண்றேன், எதனா பண்றேன் அப்படின்ற மாரி பண்ணீங்க அப்படின்னா, கண்டிப்பா நான் மனுஷியா இருக்க மாட்டேன். அது மட்டும் இல்லாம நீங்க அன்னைக்கு கார் தள்ள விட்டதுலருந்து என் சின்னத்தான பார்த்து அந்த டைரிய வந்து பார்த்தீங்கன்னா எரிச்சிட்டியா? உன்னை எரிக்காம விடமாட்டேன் அப்படின்ற மாரி சொன்ன வரைக்கும் எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அண்ணன் இருந்துட்டு ரம்யாவும் உண்டு இல்லன்னு பண்ணிட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வாய்ப்பு குடுத்தேன். ஆனா அந்த வாய்ப்ப நீங்க சரியா பயன்படுத்திக்கல. அதாவது சின்னத்தா மேல எந்த ஒரு தப்பும் கிடையாது. அவருக்கு வேற வழியே இல்லாம தான் என்னோட கழுத்துல தாலிய கட்டினாரு. ஆனா அதுவும் ரொம்ப நல்ல விஷயமா போச்சு. அந்த கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு யார யார் கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சின்னத்தான் கூட சேர்த்து வச்சிருக்காங்க. நான் உங்களுக்கு வாய்ப்பு குடுத்துமே நீங்க அதை யூஸ் பண்ணிக்காததுனால தான் இவ்ளோ பெரிய பிரச்ச விஷயம் நடந்துச்சு. அது மட்டும் இல்லாம சின்னத்தா இருந்துட்டு என்ன இப்போ காதலிக்க ஆரம்பிச்சுட்டாரு. நானும் சின்னத்தான காதலிக்க ஆரம்பிச்சுட்டேன். எங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல நீங்க கிடையவே கிடையாது. என்னைக்கா இருந்தாலும் சரி சின்னத்தான் அத சொல்லி தான் அந்த டைரிய எரிச்சாரு அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ எல்லாத்தையுமே தெளிவா இந்த ரம்யா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ரம்யா ஏற்கனவே பயங்கர கோவத்துல இருக்கா. இதுல வேற வந்து பார்த்தீங்கன்னா, அண்ணன் வந்துட்டு இது எல்லாத்தையுமே சொல்லி, இதுக்கு மேலயும் சின்னத்தானுக்கு எதுனா ஆபத்து விளைவிப்பேன் அப்படின்ற மாரி நீ நினைச்சேன்னு வையேன், கண்டிப்பா என்ன மனுஷியா நீ பார்க்க மாட்ட. சின்னத்தானுக்கு ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா கூட நான் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து நிப்பேன் அப்படின்ற மாரி சொல்றது மட்டும் இல்லாம, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அ அதாவது ரம்யாவையும் வந்து பார்த்தீங்கன்னா, பலார் பலார்ன்னு கன்னத்து மேலேயே அறைய ஆரம்பிச்சுறாங்க. இதுக்கு மேல உங்களால தப்பிக்க முடியாது. அதாவது நம்ம அண்ணன் சொல்லக்கூடிய விஷயம், அ என் சின்னத்தான என்கிட்ட இருந்து யாருமே பிரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சவால் விட்டுருக்காங்க. அந்த ஒரு சவால உடைக்கிறதுக்கு தான் ரம்யா வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கார்த்திக்கோட அம்மாவான செண்பகவல்லிகிட்டயும், அவங்க அண்ணனான சரவணன் கூடயும் வந்து பார்த்தீங்கன்னா, கூட்டணி வந்து வச்சிருக்காங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சுருவாங்களா? அண்ணமும் கார்த்திக்கும் பிரிச்சுட்டா பிரிஞ்சுட்டா என்னடா ஆகுறது? அவங்க ரெண்டு பேரும் தான் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா, ஹேப்பியா, நிம்மதியா வந்து பார்த்தீங்கன்னா வாழணும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் நல்ல ஒரு பேரு அப்படின்ற மாரி நினைக்கிறோம். பட் இங்க மிகப்பெரிய பிரச்சனை எல்லாமே வருது. அது மட்டும் இல்லாம ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா, எப்படியாச்சும் கார்த்திக் அடையணும்னு நினைக்கிறது என்னமோ ஓகே தான். அவ நல்லவளா இருந்திருந்தா இந்நேரத்துக்கு கார்த்திக் கண்டிப்பா கிடைச்சிருப்பாங்க. என்னதான் நம்ம அன்னத்தோட கழுத்துல தாலிய நம்ம கார்த்திக் வந்து கட்டியிருந்தாலுமே கூட. ஆனா ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப கேடு கெட்டத்தனமா பண்ணி, இவ்ளோ பெரிய தப்பெல்லாம் பண்ணி, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னத்துக்கே அ சின்னத்தான புடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சின்னத்தானுக்கும் அன்னத்த பிடிக்க ஆரம்பிச்சுச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, யார் நினைச்சாலும் தடுக்கவும் முடியாது. அவங்களோட காதல மாத்தவும் முடியாது. அவங்கள பிரிக்கவும் முடியாது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருமே அமைதியா வேடிக்கை பார்க்க வேண்டியது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.